கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். பிரியமானவர்களே, இன்றைக்கு சமாதானம் என்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பூரண சமாதானத்தை கர்த்தர் மாத்திரமே தர முடியும், மனிதர்களால் அல்ல. மனிதர்கள் ஒரு சில ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி சமாதானத்தை தர மட்டும்தான் முடியும். அது நிரந்தரமான சமாதானம் அல்ல. ஆனால் நம் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. நம்மை உருவாக்கினவருக்குத்தான் தெரியும் நமக்கு எப்படிப்பட்ட சமாதானம் வேண்டுமென்று. அவருடைய சமாதானமே நிலைத்திருக்கும். நீங்கள் எதினால் சமாதானத்தை இழக்கிறீர்கள்? யோசியுங்கள். உதாரணத்திற்கு, நாளைய தினத்தில் கடனை அடைக்க வேண்டுமென்று அதின் மேலே உங்களுடைய கவனம் இருக்கும். அப்படியிருப்பதினால் உங்களுடைய சமாதானம் பாதிக்கப்படும். நாம் பல நேரங்களில் சூழ்நிலையை மாத்திரமே பார்க்கிறோம். கர்த்தர் மேல் கவனத்தை வைப்பது இல்லை. நீங்கள் கர்த்தர் மேல் உங்கள் கண்ணை பதிய வைப்பீர்களானால் உங்கள் சூழ்நிலை ஒன்றும் உங்களுக்கு பெரிதாக தெரியாது. ஆம், கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனிதனுக்கு கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக வழக்காடுவார், கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறார் என்ற மன துடையவனுக்கு, அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு கர்த்தர் பூரண சமாதானத்தை கொடுக்கிறாராம். இப்பொழுது கூட நீங்கள் உங்களுடைய சமாதானத்தை இழந்திருக்கீங்களா? உங்களுடைய கவனம் எதின்மேல் இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். கர்த்தர் மேலையா? இல்ல சூழ்நிலைகள் மேலையா? தாவீது சங்கீதம் 23:4 சொல்கிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் கடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் உங்களுடைய சமாதானத்தை பாதிக்கும்படியாக இருக்கலாம். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, வேலை செய்கிற இடத்தில் சமாதானம் இல்லை, படிக்கிற இடத்தில் சமாதானம் இல்லை, வசிக்கிற இடத்தில் சமாதானம் இல்லை. இப்படி ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் உங்களுடைய சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வையுங்கள்.
கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி போட்டு உங்களுக்கு பூரண சமாதானத்தை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்டவர்களுக்கு நீர் பூரண சமாதானத்தை கொடுப்பீர் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் அவர்களுக்கு ஏற்ற சமாதானத்தை கொடுப்பீராக. அவர்களுடைய சூழ்நிலைகளை அறிந்து அவர்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.